இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, வயதான ஒரு மூதாட்டி பழக்கூடையை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தார். அங்கு போகிற போது ஒரு 2-3 பழம் கீழே விழுந்துருது. இது பின்னாடியே வருகின்ற 2 பசங்க அழகாக அதை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே ஒருவர் வந்து சொல்லுகிறார், இந்த பழத்தை எடுத்துட்டு போய் அந்த பாட்டிக்கிட்ட நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு அந்த தங்கை வந்து சொல்கிறார், இல்ல இல்ல இல்லக்கா, இது நல்லா இருக்கும், ருசியா இருக்கும், பார்க்கறதுக்கே அழகா இருக்கு, நம்ம சாப்பிடலாம் என்று சொன்ன உடனே அக்காளுக்கும் வந்து அதை மகிழ்ச்சியோடு உண்டு மகிழ்கிறார்கள். வேக வேகமாக உண்டு விட்டு வாயை துடைத்து கொண்டு அந்த வழிப்பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார். சென்று கொண்டு இருக்கும் பொழுது அங்கு பார்த்தால் அந்த பாட்டி யாரோ ஒரு நபரிடம் திட்டி வாங்கி கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, ஏம்மா ஏத்தும் போது 10 கிலோ இருந்ததா, இப்ப எப்படி 9.5 கிலோ இருக்கும், அப்புறம் எப்படி நீ வந்து உண்மையா வர, நீ வழியில நீ பதுக்கி வச்சிட்டியா, இல்ல ஒளிச்சு வச்சிருக்கியா, இல்ல வந்து நீ வந்து திருடி சாப்பிட்டியா என்று அவர் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார். கடைசியாக அவர் சொல்கிறார், அம்மா நீங்க இதுமேல் இந்த வேலைக்கெல்லாம் வரக்கூடாது, நீ வந்து நம்பிக்கை வந்து அற்றவளாக இருக்கிற, அதனால நீ வரக்கூடாது என்று சொன்ன உடனே அந்த தாய், அந்த வயதான மூதாட்டி முக வாட்டத்தோடு அங்கிருந்து கலைந்து செல்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த இருவருக்குமே மிக முக வாட்டத்தோடு அந்த ஐயா கிட்ட போயிட்டு வேகமா அந்த தங்கச்சி சொல்றா, ஐயா அவங்க மேல எந்த தப்பும் இல்லை, போகும்பொழுது அவர்களுடைய கூடப்பையிலிருந்து அந்த பழம் கீழே விழுந்துச்சு, அது எடுத்து நான் தான் சாப்பிட்டேன், எங்க அக்காவும் சாப்பிட்டுட்டோம், அதற்கான காசை வச்சுங்க, அவங்கள திட்டாதீங்க, அவங்கள வேலைக்கு சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார். உடனடியாக அந்த அக்கா கேட்கிற, ஏம்மா நீ ஒத்துக்கிட்ட, இப்போ ஒத்துக்கிட்டா நம்மளை ஒரு மாதிரியா பார்ப்பாங்களே. அப்போ அவள் சொன்ன அழகான வார்த்தை, அக்கா நான் செஞ்ச தப்புனால அடுத்தவர் காயப்படுத்துறாங்க, இல்ல காயப்படுறாங்க, இல்ல அவர்கள் வேதனைக்கு அவர்கள் ஆளாகிறார்கள் என்று நாம் அறிந்தும் அந்த தவறை நான் ஒத்துக்கல அப்படின்னா அது பெரிய குற்றம். எனவே நான் செஞ்ச தப்ப நான் ஒத்துக்கிறதுல எந்த தப்புமே இல்லையேக்கா அப்படின்னு சொல்லி அழகாக அந்த கதை நிறைவு பெறுகிறது. எனவே பிரியமானவர்களே, எத்தனை முறை நம்மளுடைய வாழ்விலே இந்த தவறை நாம் செய்திருப்போம். நான் செய்த தவறுக்கு அடுத்தவர் தண்டனை பெறுவது, நான் செய்த தவறுக்கு அடுத்தவர் அசிங்கப்படுவது, நான் செய்த தவறுக்கு அடுத்தவர்கள் எல்லோரும் தீர்ப்பிடுவது, நான் செய்த தவறுக்கு அடுத்தவரை கேவலமாக பேசி அவர்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கி அவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமாக முற்றிலுமாக தடையாக, அவர் வாழ்வதற்கே தடையாக இருக்கின்ற நிறைய பிரச்சனைகளை நாம் சந்தித்திருப்போம். ஆனால் அதற்கு காரணமாக இருப்பது நீங்களும் நானும் தான். எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் இதை அழகாக கற்றுக்கொள்வோம். நாம் செய்த தவறுகளுக்கு அடுத்தவர்கள் தண்டனை பெறுகிறார்கள் என்றால், நாம் செய்த தவறுகளுக்கு அடுத்தவர்கள் உண்மையாக இகழ்ச்சிக்கு உள்ளாகிறார்கள் என்றால், நாம் செய்த தவறுகளுக்கு அடுத்தவர் துன்பப்படுகிறார்கள் என்றால், அந்த தவறை நான் உண்மையாக உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இறைவனும் என்னை மன்னிக்கிறார், இந்த சமுதாயமும் என்னை ஏற்றுக்கொள்ளும். உண்மையாக இருப்பதே மேன்மையாக இருக்கும் என்பதை இறைவன் அழகாக கற்றுத்தருகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த தவ காலத்திலே உண்மையாக நாம் உணர்ந்து செயல்படுவோம்.
என்னுடைய தவறுக்காக அடுத்தவர்கள் இதுவரை தண்டனை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்திருந்தால், தெரிந்திருந்தால் அவர்களிடம் சென்று நான் மன்னிப்பு கேட்பதே உண்மையான தவக்காலத்திலே நான் எடுக்கின்ற முயற்சியாக இருக்கும். இந்த தவக்காலம் எனக்கு அர்த்தமுள்ள வகையிலே அமையும். இல்லை என்றால் முற்றிலுமாக வீணாக அமையும். எனவே இந்த நாளிலே நாம் செய்த தவறுகளுக்கு நாம் தான் தண்டனை பெற வேண்டும். நான் செய்த தவறுகளை நான் ஒப்புக்கொள்வதிலே எந்த ஒரு தடையும் இன்றி தைரியமாக ஒப்புக்கொள்வதே உண்மையான மனித நேயமாக இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இன்றும் பல இடங்களிலே இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திலே இந்த தவறு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னுடைய தவறுக்காக யாரோ ஒருவர் தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கிறார். யாரோ செய்யாத தவறுக்காக இவர்கள் தண்டனை பெறுகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு கூட அதுதான் நடந்தது. யாரோ செய்த தவறுகளுக்காக இவர் சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். யாரோ செய்த குற்றங்களுக்காக இவர் சிலுவையை ஏற்றுக்கொள்கிறார். யாரோ செய்த பாவங்களுக்காக இவர் ஏற்றுக்கொள்கிறார். நீங்களும் நானும் செய்த ஒவ்வொரு குற்றங்களும் குறைகளையும் பாவங்களுக்காக இந்த இறைவன் உயிரை விடுவதற்கு தயாராக இருக்கிறார். எனவே இந்த தவக்காலத்திலே இன்னுமா நாம் அனைவரும் இறைவனை காயப்படுத்த வேண்டும்? என்னுடைய தவறுகளை நான் ஒப்புக்கொண்டு நான் மனமாறி வருகின்ற பொழுது அந்த இறைவனுடைய சுமைகளை நான் இறக்கி வைக்கிறேன் என்பதை இந்த தவக்காலத்திலே நாம் உணர்ந்தவர்களாக இனி இறைவனையும் காயப்படுத்தாமல், என்னோடு வாழுகின்ற மக்களையும் காயப்படுத்தாமல் மகிழ்ச்சியிலே வாழ என் தவறுகளை நான் உணர்ந்து அதற்கு ஏற்ற வகையிலே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பதற்கு நாம் அனைவருமே முன் வருவோம். ஆமீன்.